அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது பஞ்சபூத தலங்களை பற்றி தான் நாம் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பஞ்சபூத தலங்கள் என்பவை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களுக்கு உரிய சிவாலயங்கள் ஆகும். இத்தலங்களில் மூலவராக உள்ள சிவலிங்கங்கள் பஞ்சபூதங்களின் பெயர்களாலேயே அழைக்கப்பெறுகின்றன. இத்தலங்கள் அனைத்தும் தென்னிந்தியாவில் அமைந்துள்ளன. உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் பொருட்களும் பஞ்சபூதங்களில் ஐந்தும் கலந்தே அவற்றுள் சிலவற்றை கொண்டோ உருவாகி இருக்கும். பஞ்சம் என்பது ஐந்து என்ற எண்ணிக்கையை குறிக்கும். எடுத்துக்காட்டாக பஞ்சலோகம் என்பது ஐந்து உலோகங்களின் கலவை எனலாம். இதுபோல முக்கியமான ஐந்து கூறுகளினை ஐந்து பூதங்கள் பஞ்சபூதங்கள் என்பர். ஒவ்வொரு சிவதலமும் ஒரு வரலாறு காரணமாகவும் ஏதேனும் ஒரு தன்மையினாலும் அல்லது இயற்கையான நிலவரத்தினாலும் இப்பூதத்திற்கு உரிய கோயிலாக விளங்குகின்றன. பஞ்சபூதங்களுக்கு உரிய ஐந்து சிவதலங்கள். காஞ்சிபுரத்தில் பிருத்திவி லிங்கமாக காஞ்சிபுரம் ஏகம்பநாதர் கோவில் நிலபூதமாக விளங்குகிறது. திருவண்ணாமலையில் அக்னிலிங்கம் அல்லது ஜோதிலிங்கமாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நெருப்பு பூதமாக விளங்குகிறது. திருச்சியில் அப்புலிங்கம் அல்லது ஜம்புலிங்கமாக திருவனைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில் நீர்பூதமாக விளங்குகிறது. சிதம்பரத்தில் ஆகாசலிங்கமாக சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆகாய பூதமாக.